Hi friends, welcome to Metro Story. Yes, episode எப்படி போச்சுன்னு சுருக்கமாக பார்த்தலாம். ஸோ குமரன் வந்து எல்லாரையும் அடிச்சு போட்டு மாமாவை காப்பாற்றுறதுக்காக போயிருக்காரு. வெற்றிகரமாக எல்லாத்தையும் அடிச்சிட்டாரு. ஆட்களை டைவர்ட் பண்ணி மாமா வெளியே வரதுக்காக சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ அதோட அவருடைய ஷாட் வந்து முடியுது. இங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து காவேரி வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து கங்கா கால் பண்ணி எங்கடி இருக்க, காலையிலேருந்து காணோம், எப்போ போனேன் அப்படின்னு மாதிரி அவங்க சொல்ல மறுக்கிறாங்க. கங்கா கிட்ட வந்து இந்த மாதிரி தான் இருக்கிறேன், சுச்சுவேஷனை வந்து புரிய வைக்க மாட்டுறாங்க. எது வந்தாலும் நான் வந்து பேசிக்கிறேன், நான் வெளியில் பக்கம் வந்துட்டேன் அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லி கட் பண்ணிட்டாங்க. நீ சமாளிச்சிட்டு அம்மா கேட்டா அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிவின் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே பசுபதி கிட்டே போயிட்டு அவரை அடித்து போட்டு கூட்டிகிட்டு வரலான்னு போகிறாரு. பட் அங்கே வந்து மாட்டிக்கிறாரு. அவரை கட்டி கட்டி போட்டுறாங்க. ஸோ மறுபடியும் வந்து காவேரி வந்து ஹாஸ்பிட்டல் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் வராரு. இவங்களே உள்ளே விட்டீங்கன்னு கேட்குறாரு காவேரியை. என்ன சார், நேற்று நைட்டு சம்பவம் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன், நீங்கள் நைட்டே வர, நீங்கள் இப்போ வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நான் உடனே வந்து கோர்ட்டு கூட்டு போங்க சார் அப்படின்னு வந்து காவேரி சொல்கிறாங்க. இல்லை, நான் செக்யூரிட்டி இதுவாக அவங்கள வந்து வேறு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு. காவேரி வந்து நீங்கள் கிளம்புங்க, உங்களெல்லாம் இங்கே அலோவ் பண்ண முடியாதுன்னு சொல்லி. என்ன சார் நான் என்ன பண்ணேன், நான் இருந்தனால தான் அவளை காப்பாற்றுறேன் அப்படின்னு. நீங்களே கூட ஆல் செட் பண்ணி ஏன் வச்சிருக்கக்கூடாது விஜயை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு. நாங்கள் எல்லா கோலத்துலையும் யோசிக்கணும், முதல் கிளம்புங்க அப்படின்றாங்க. ஸோ நர்ஸு வந்து வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னு. வெண்ணிலா வந்து என்னாச்சு ஏன் அப்படின்னு, கோர்ட்டுக்கு போகணும்ல அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, உங்களை வேறு ஹாஸ்பிட்டல் ஷிஃப்ட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டர், எதுவாக அவரை கேளுங்க அப்படின்னு. உடனே இன்ஸ்பெக்டர் ஸ்கேன் எடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் நம்ம கெட்டப்பு நர்ஸ் கெட்டப்பில் வந்து நம்ம காவேரி வந்துட்டு சிஸ்டர் அவங்கள ஸ்கேன் எடுக்க கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டு போகிற மாதிரி எங்கள் சீனுங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் சீனு. நிவின் வந்து கத்தி வச்சு கையில் அறுத்துறாரு. அறுத்துட்டு உடனே ஏஞ்சி போயிட்டு ராகினி கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டுறாருங்க. பசுபதி வந்து பிளாக்மெயில் பண்ணுறாரு. ஸோ உடனே போய் காரில் ஏறு அப்படின்னு. இதுக்கு தான் நான் பயந்தேன், உன்னை நான் ஊருக்கு போக சொன்னேன், எல்லாம் நீ கொடுத்த ஐடியா தான் மாமா, அதுதான் நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன், அதுக்காக தான் கத்தி எடுத்துகிட்டு வந்தேன். பட் கத்தி வந்து கயிறை கட் பண்ணி நான் இப்போ திரும்ப வெளியே வந்து இவ்வளோ வந்து பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு பசுபதி பயப்படுற மாதிரி பயந்துட்டு இருக்கிறாரு. காரில் போய் உட்கார சொல்கிறாரு. அதோடு வந்து இன்றைக்கான எபிசோடு வந்து முடிஞ்சிருதுங்க. ஓகேங்களா? நாளைக்கு என்னன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நம்ம Metro Story subscribe பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.